ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா யோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்துன் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் வைரவ சக்கரம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் வைரவரை நாம் தியானம் செய்யும் நாட்கள் எவையவை என்று பட்டியலிடுகிறார். இதோ அந்த பாடல். அறிந்த பிரதமையோடு ஆறும் அறிந்து அறிந்த சத்தம் இம்மேல் இவை குற்றம். அறிந்தவை ஒன்று விட்டு ஒன்று பத்தாக அறிந்து வலம் ஆக ஆக நடவே. அறிந்த பிரதமையோடு ஆறும் அறிஞ்சு. அமாவாசைக்கு பிறகு வளர்பிறை நாட்கள். இதில் அமாவாசையோடு அடுத்து வரும் நாட்கள் பிரதமையிலிருந்து 6 நாட்கள் வரை, அதாவது சஷ்டி வரை, பிரதமை, துதியை, திரியோதசி, சதுர்த்தி, பஞ்சமி மற்றும் சஷ்டி என்பதை உணர்ந்து இவையெல்லாம் நல்ல நாட்கள் வைரவரை வணங்க. அறிந்த இச்சத்தம் இம்மேல் இவை குற்றம். அதற்கு பிறகு வருகின்ற சப்தமி, சப்தமியோடு தொடர்ந்து வருகின்ற நாட்கள் இவை அஷ்டமி மற்றும் நவமி, இவைகள் குற்றம், அதாவது தீதானவை. அஷ்டமி நவமியில் நாம் வைரவரை தியானம் செய்ய கூடாது. அறிந்தவை ஒன்று விட்டு ஒன்று பத்தாக. அதற்கு பிறகு தசமி அன்று நாம் தியானம் செய்யலாம். அந்த தசமியிலிருந்து ஒன்று விட்டு ஒன்றாக, அதாவது ஏகாதசியை விட்டுவிட வேண்டும், துவாதசியை தியானம் செய்யலாம். திரையோதசியை விட்டுவிட வேண்டும், சதுர்தசியை தியானம் செய்யலாம். ஆக மொத்தம் 4 நாட்கள் நாம் வைரவரை தியானிக்காமல் மற்ற நாட்களில் எல்லாம் தியானிக்கலாம். எவை? 9 விட்டு 10, 11 விட்டு 12, 13 விட்டு 14. இந்த 4 நாட்கள் தவிர மற்ற எல்லா நாட்களிலும் அறிந்து வலமாக ஆக நடவே. மேலே கூறப்பட்ட பிரதமையிலிருந்து சஷ்டி வரை, பின்பு தசமி, திரையோதசி, சதுர்தசி இந்த நாட்களில் எல்லாம் நாம் வைரவரை தியானம் செய்யலாம்.
இந்த 10 திதிகளும் வைரவருக்கு உகந்தது என்று திருமூலர் நமக்கு பட்டியலிட்டு கூறுகிறார். இதைத்தான் அவர் அறிந்த பிரதமையோடு ஆறும் அறிஞ்சு அறிந்த அச்சத்தம் இம்மேல் இவை குற்றம் அறிந்தவை ஒன்று விட்டு ஒன்று பத்தாக அறிந்த வலமாக ஆக நடவே. அமாவாசைக்கு பிறகு வளர்பிறை, அந்த அமாவாசையோடு அடுத்து வருகின்ற 6 நாள் பிரதமை முதலாக 6 நாட்கள் பிரதமை, திதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி மற்றும் சஷ்டி, இந்த 6 நாட்களையும் உணர்ந்து சப்தமி அதோடு தொடர்ந்து வருகின்ற அஷ்டமி நவமி இந்த 3 நாட்களை விட்டு அதற்கு பின் ஒன்று விட்டு ஒன்று, அதாவது தசமி, ஏகாதசியை விட்டு திரையோதசி, அதை விட்டு சதுர்தசி, இந்த 3 நாட்கள் ஆக 6 கூட்டல் 4 15 நாட்களில் இந்த 10 நாட்கள் வைரவரை தியானம் செய்வதற்கு சிறந்த திதிகளாக திருமூலர் நமக்கு கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.